எப்போ என் கொள்கை மாதிரி 24 கடை வச்சிருக்க வேண்டியானே. நீ சம்பாதிக்கிறதுக்கு, உன் பிளாக் சரக்கை ஓட்டுறதுக்கு, நீ அரசாங்கத்தை ஏமாத்தி நேரடியா குடோன்ல இருந்து ஆலையில இருந்து நேரடியா கடைகளுக்கு விற்பனை பண்றதுக்கு நாங்களா கிடைச்சா அரசாங்க ரூல்ஸை போட்டுக்கிட்டு, அரசாங்க ரூல்ஸ் வேணாம், மயிர் ரூல்ஸ் வேணாம், 20 கடை தரேன். வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு TASMAC கடையில், TASMAC ஆலைகளில், அதாவது 2-3 ஆலைகள், எம்எம்ஜி இந்த மாதிரி ஒரு 4 ஆலைகள், ஜெகத்ரட்சகனுடைய ஆலைகள், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு 11-12 ஆலைகள் இருக்குது. 7 திமுக காரங்களும் 4 அதிமுக காரங்களும் நடத்துறதா ஒரு செய்தியெல்லாம் இருக்குது. அது ஜெகத்ரட்சகனை விட்டு ஒன்று. அதே போல் எம்எம்ஜி, கால்ஸு இந்த மாதிரி ஒரு 4 நிறுவனங்கள் மேலே ரைடு நடத்தினாங்க. ரைடு நடத்தினவொன்னா ஒரு 1000 கோடி 2000 கோடிக்கு உண்டான பெருமான போலி மதுப்பாட்டில், அதாவது கலால் வரி கட்டாமல், விற்பனை வரி கட்டாமல், நேரடியாக அரசாங்க குடோனுக்கு போகாமல், TASMAC குடோனுக்கு போகாமல் தயாரிக்கிற இடத்துல நேரடியாக வந்து இறங்கிட்டு போயிருது. 6 சேல்ஸ்மேனை கையில் வச்சு, சூப்பர்வைசர் கையில் வச்சுக்கிட்டு, அங்கே டிஓவை கையில் வச்சுக்கிட்டு, பெரிய பெரிய அதிக அரசியல்வாதிகள், மந்திரி, எல்லா முதலமைச்சர் எல்லாருடைய தொடர்பை ஏற்றி நம்ம பாட்டுக்கு நேராக வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பிடிச்சி விட்டாங்க, அமலாக்கத்துறை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி 3-4 நாள் ரைடு பிடிச்சி எல்லாரும் கூண்டோடு கைலாசனே. அன்னைக்கு நான் பேசியிருந்தேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். இங்கே மட்டும் இது நடக்கலை, 4-5 ஸ்டேட்டில் நடந்திருக்கு. ஆந்திராவில், தெலுங்கானாவில் சந்திரசேகர் மக இதில் தான் மாட்டினாங்க, இதிலே மாட்டினாங்க. கெஜ்ரிவால் இப்படி இப்படி விஷயத்துல தான் மாட்டினாங்க. அதே போல் சிபுசோரன் ஜார்க்கண்டில் அவர் இப்படி தான் மாட்டினார். பூரா பேர் இதே மாதிரி வேலை தான், பூரா இதே மாதிரி. அவங்க தெரியுது இல்லை, இவங்க போய் சொல்லி கொடுத்துறது, அங்கே போகாம நான் நேரம் அடிக்கிறேன், உங்களுக்கு பாட்டில் வந்து 100 ரூபா கிடைக்கும், 80 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஊரா சொல்லிடுறது. ஆளை சரக்கு வியாபாரிகள் பூரா சொல்லிடுறது. இதே மாதிரி இப்போ வந்து ரைடு பண்ணி பிடிச்சிட்டாங்க. இது எங்கே இருந்து வந்துச்சு, ஆரம்பம் எங்கே இருந்துச்சுன்னா, ஒரு ஆள் ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறேன் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. TASMAC நிறுவனத்தில் சமமான போட்டி கிடையாது, குறிப்பிட்ட ஆளுகளை டெண்டரில் கலந்துக்கிற மாதிரி வச்சிருக்காங்க, அதனால சமமான போட்டியை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ரிட்டு தாக்கல் பண்ணேன். என்ன ஏதுன்னு ஹைகோர்ட்டு போய் விசாரிச்ச உடனே இது ரூபா அமுலாக்கம் வந்து இறங்கிட்டேன். ஆஹா, அங்கே பயங்கரமான திட்டமிட்டுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விலைக்கு 500 கோடி, 1000 கோடி, 2000 கோடின்னு இப்படி பண்ணிக்கிட்டு உடனே வந்துட்டாங்க. ரைடு படுபோக்கா போய் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டாங்க. 1000 கோடி ரூபா நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். 1000 கோடி ரூபா சுத்தமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லா மட்டத்திலையும் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இது எங்கே போச்சு இந்த பணம் அப்படிங்கிறத நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது யூகமான கணக்கு இல்லை, இது அரசியல் பழிவாங்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையிலே எல்லா மாநிலத்திலே பிடிச்சு விட்ட வழக்கத்தை இதெல்லாம், இது வந்து எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இது. இந்த மாநிலத்துல கையும் களமா மாட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். இதுல மேற்கொண்டு விசாரிக்கிறதுக்கெல்லாம் வேற எதுவுமே கிடையாது. TASMACல விற்பனையாளர் இருந்து சூப்பர்வைசர்ல இருந்து மாவட்ட டிஎஸ்ஓ வரைக்கும் அனைவரும் எல்லா பேர்த்தையும் உடனே ரிமாண்ட் பண்ணு, உடனே டிஸ்மிஸ் பண்ணு. இதுல வழியே இல்லை. கைப்பொண்ணுக்கு கண்ணாடி எங்களுக்கு தெரியும், இது பூரா ஆரம்ப காலத்துல நடந்துகிட்டே இருக்கு, எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கு. அதனால இவங்களுக்கெல்லாம் தேவையில்லை. வழக்கு, வாரண்டு, ஆசராகிறதுக்கு சம்மனு, கழுதை, குதிரை, தீர்ப்பு, இதெல்லாம் எப்போ வாங்கிட்டு போய் வெளியே போய் பார்த்துக்கிட்டவன். அது வேலையை முடிச்சுட்டு வெளியே போய் பார்த்துக்கிட்டவன். தீர்ப்பு சொன்னா சொல்லட்டும், சொல்லனா போட்டோம், அது நாளைக்கு விஷயம். இன்னைக்கு எல்லாரையும் தூக்கி போடுமா உள்ளாரிங்க. இருக்கக்கூடிய 12,000 6,000 கடைனா கிட்டத்தட்ட 12,000 ஊழியர் இருக்கான். 12,000 ஊழியர் தூக்கி உள்ளாருங்க முதல்ல, அப்புறம் பார்ப்போம். இவங்க சுத்தப்பட மாட்டாங்க, சுத்தப்பட மாட்டாங்க. கொளுத்து போயிருக்காங்க பணத்தை வச்சுக்கிட்டு. வேலை பார்க்குறவ எல்லாரும் பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா வச்சது போக பிளாக்ல போய் விற்பனை வரி கட்டாம உற்பத்தி வரி கட்டாம இவனா கொண்டாந்து கடையில இறக்குவேன், விற்பேன், அரசாங்கத்துக்கு போகாது பணம். இவனா ஒரு எல்லாரும் சேர்ந்து குமிர்ச்சி அடிப்பாங்க, 15-20 பேர் மந்திரி இது யாரும் குமிர்ச்சி அடிப்பாங்க. நாங்கள பாத்துக்கிட்டு இருக்கணுமா? இதெல்லாம் சுத்தப்படாது. ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி பதட்டத்தோட தெரிஞ்சாங்க TASMAC கூட அதிகாரி கூட. என்னடா பதட்டத்தோட திருறாங்கன்னு நான் அப்படியே லைட்டா அப்படி மோப்பம் பிடிச்சி அப்பதான் சொன்னாங்க, சிவகங்கை மாவட்டத்துல மட்டும் ஒரு மாத்தையில 2 மாத்தையில 35,000 பாட்டில் விற்பனை குறைஞ்சு போச்சான் அப்படின்னு வந்து கணக்கெடுக்கிறாங்க. இது ஏன் எப்படி குறைஞ்சிச்சு? நீங்க என்ன உத்தே மாதிரி காலம் முழுக்க நீ வித்துக்கிட்டு இருந்தா குறையாம பண்ணோன்னா இவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. எல்லா ஊர் பெரிய மெட்ராஸ் இருந்து அதிகாரி வந்திருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்துக்கு மெட்ராஸ்ல இருந்து TASMAC தலைமை மேலாளர் முதற்கொண்டு ஒரு 10 சீப்பை வந்திருக்காங்க சிவகங்கை மாவட்டத்துக்கு. 35,000 பாட்டில் ஒரு மாதத்துல எப்படி குறைஞ்சிச்சு, எப்படி குறைஞ்சிச்சு அப்படி கடை கடை சும்மா நாடகம் ஆடி இருக்காங்க விசாரணைங்கிற பேர்ல. நாடகம் நான் 35,000 பாட்டில் என்ன சும்மா குறைச்சேன்னு சொல்றேன். 1.5 லட்சம் பாட்டில் 2 லட்சம் பாட்டில் மாத்திக்கு நீ அங்க இருந்து வாங்கி நேரடியா அரசாங்கம் கூட போகாம நீ வச்சு வித்துருக்க, நீ வச்சு வித்துருக்க. ஆளுங்கட்சியில இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எல்லாரும் ஆளுக்கு கூட பிடிச்சுக்கிட்டு அந்த காதே இப்ப நடந்துகிட்டு இருக்கு. பதட்டத்தோட வந்தாங்க. எப்படி அதை எப்படி குறைங்க? சிவமாரத்துல வேலையே இல்லைங்கிறாங்க. மழை நல்லா தானே பெஞ்சிருக்கு, நம்மள கேட்கறது. ஏய் எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? அப்ப அவங்க தெரிஞ்சு போச்சு, ரைடு பெரிய ரைடு வரப்போது, நம்ம எதையா சொல்லிக்கிட்டு தப்பிக்கணும், சும்மா அதுக்கு ஒரு சுற்றுப்பயணம் பண்ண மாதிரி பண்ணுவோம், நடிப்போம், அமலாக்கத்துறைய கண்ணுல மொளா பொடியை போட்டு ஏமாத்தோம்னு நினைச்சிருக்காங்க. அமலாக்கத்துறை நீ எப்படி ஏமாத்துறது? எங்களை வயக்காட்டுல ரோடு காடு மேடுல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஏமாத்தலாம். அவனை ஏமாத்த முடியுமா அமலாக்கத்துறைய? உனக்கு மேல அவன் அறிவாளி, உனக்கு மேல ரெக்கார்டு எடுப்பேன். இந்த மாட்டிக்கிட்டீல என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே வேலைக்கே ஆகாது, ரிமாண்டு தான். பிராந்தி கடை 10 மணிக்கெல்லாம் அடைச்சிருவாங்க நைட்டு. காலையில 12 மணிக்கு, மத்தியானம் 12 மணிக்கு வந்து 10 மணிக்கு அடைச்சிருவாங்க. ஆனா எப்பவுமே எல்லா கடையில பீர் அதாவது பார் கடையில ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு கடை இல்ல, 92 கடை வச்சிருக்கேன், எப்போ ஓடிக்கிட்டே இருக்கும். இங்க யாரு கேட்க பார்க்க நாதி கிடையாது, கேட்க பார்க்க நாதி கிடையாது. அது வாட்டுக்கு ஓட்டிக்கிட்டே இருக்கேன். கேட்டா அவனை கொடுத்தீங்கிறேன், இவனை கொடுத்தீங்கிறேன், மந்திரி கொடுத்தீங்கிறேன். ஊரை உண்மையா பொய்யாங்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல 24 நேரமும் எந்த நேரம் வேணாலும் லோடு லோடா வாங்கலாம் சரக்கு. அப்புறம் எதுக்கு அடைக்கிற? அப்புறம் எதுக்கு அடைக்கிற? 12 to 10 ஏன் கணக்கு வச்சிருக்க? திறந்து விட்டு போக முடியானே. எப்ப என் கொள்கை மாதிரி 24 கடை வச்சிருக்க வேண்டியானே. நீ சம்பாதிக்கிறதுக்கு, உன் பிளாக் சரக்கை ஓட்டுறதுக்கு, நீ அரசாங்கத்தை ஏமாத்தி நேரடியா குடோன்ல இருந்து ஆலையில இருந்து நேரடியா கடைகளுக்கு விற்பனை பண்றதுக்கு நாங்களா கிடைச்சா அரசாங்க ரூல்ஸை போட்டுக்கிட்டு, அரசாங்க ரூல்ஸ் வேணாம், மயிர் ரூல்ஸ் வேணாம். 20 கடை தர, கடை தர முதல்ல இந்த குற்றவாளியை போல நம்ம டிஸ்மிஸ் பண்ணுங்க. டிஸ்மிஸ் பண்ணும் போது உள்ளாட எல்லா பேரும் உள்ளாட. TASMAC நிறுவனம் வேணுமா வேணாமாங்கிறது அப்புறம். முதல் இப்ப இருக்கக்கூடிய ஆளை அப்புறம் ஒரு 15,000 பேர் மொத்தம் உள்ளாட டிஸ்மிஸ் பண்ணும் போது டிஸ்மிஸ் பண்ணு, அப்படியே சரியா வருவாங்க. மந்திரி எந்திரி எல்லாத்தையும் பிடிங்க. 1000 கோடி குறை சொல்றாங்க, கூடத்தே இருக்கும். ஒரு பாட்டிலுக்கு குறைந்தபட்சம் 120 ரூபா லாபம் பார்த்திருக்காங்க. 1000 கோடியில எந்த மட்டுக்கு? அதான் பொய் சொல்றாங்க. இன்னும் நிறைய இருக்கு. அமலாக்கத்துறை நல்லா விசாரிங்க, விசாரிச்சு நடவடிக்கை தீவிரப்படுத்துங்க.